நேர்கள் அனைவருக்கும் சிங்கப்பெண்ணே சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. ஒருவேளை மித்ராவே மனம் மாறி இதற்கு காரணம் மகேஷ்தான் என்று சொன்னாலும் அதன்பின் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கிறது. சிங்கப்பெண்ணே சீரியல் பார்க்கும் ரசிகர்களுக்கு அன்பு மற்றும் ஆனந்தி தான் இணைய வேண்டும் என்பது பெரிய எதிர்பார்ப்பு. அவர்கள் ஒன்று சேர்வதற்காகத்தான் இவ்வளவு நாள் அந்த நாடகத்தையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ஆனந்தியின் கர்ப்பம், மகேஷ் அவனை திருமணம் செய்து கொள்வதெல்லாம் ரசிகர்கள் எதிர்பார்க்கவே மாட்டார்கள். இன்றைய பிரேமோ இங்கே சிங்கப்பெண்ணே சீரியல் ரசிகர்களுக்கு பெரிய அதிர்ச்சியாகத்தான் அமைந்திருக்கிறது. மித்ராவின் யூகம் சரியாக இருந்ததென்றால் மகேஷ் ஆனந்தியிடம் தவறாக நடந்து இருப்பான். அப்படி பார்த்தால் தற்போது அந்த டாக்டர் ஆனந்தி கர்ப்பமாக இருப்பதாக தெரிவித்தால் அதற்கு காரணம் மகேஷ் தான். ஆனால் சமீப காலமாக ஆனந்தியுடன் அன்பு நெருங்கி பழகுவதால் இந்த பழி அவன் மீது விழுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதே நேரத்தில் தான் உருகி உருகி காதலிக்கும் ஆனந்தியின் இந்த நிலைமை அன்புவை பெரிய அளவில் பாதிக்க வைக்கும். இவ்வாறாக சிங்கப்பெண்ணே சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.